இந்த பதிவில் வௌவாலை பற்றிய முக்கியமான 10 விடயங்களை பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். சேனலுக்கு ஃபஸ்ட் தடவை வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் செஞ்சுக்கோங்க. மற்றவங்களுக்கு ஷேர் செய்யுங்க, அதிக பயனுள்ளதாக இருக்கும். முதலாவது, இந்த வௌவால் முதுகெலும்புள்ள ஒரு பாலூட்டி. இந்த பாலூட்டி இனத்தில் பறக்கிறதுக்கு சக்தி பெற்ற ஒரே விலங்கு இந்த வௌவால் தான். இரண்டாவது, இந்த வௌவால் இனத்தில் முழு உலகத்திலும் 2000 விட அதிகமான வகைகள் வாழுது. இந்த பாலூட்டிகளில் 20% இந்த வௌவால்கள் தான் இருக்குது. மூன்றாவது, இந்த வௌவால்களில் 70% எலி போன்ற சிறுமுகங்களை கொண்டதாகவும் அதிகம் பூச்சிக்களை சாப்பிடக்கூடியதாகவும் தான் இருக்குது. நான்காவது, இந்த வௌவால் பகல் முழுவதும் தலைகீழாகத்தான் தொங்கிக் கொண்டிருக்கும். சூரியன் மறைஞ்சதற்கு பின்னால தான் இது உழவ ஆரம்பிக்கும். இரவு நேரத்தில் தான் இது உணவையே உட்கொள்ளும். ஐந்தாவது, இந்த வௌவால்கள்ல பழந்தின்னி வௌவால்கள் ஒரு வகை இருக்குது. இந்த வௌவால்களுடைய உடம்பு பெரியதாக இருக்கும், அதனுடைய முகம் நீண்டதாக இருக்கும். இந்த வௌவால்களுடைய முகம் நரியை போல இருக்கிறனால ஃப்ளைங் ஃபோக்ஸ், பறக்கும் நரின்னு இதுக்கு சொல்லுவாங்க. ஆறாவது, இந்த பழந்தின்னி வௌவால்கள் இரவு நேரத்தில் 48 கிலோமீட்டர் வரை தொடர்ந்து பறக்கும். இந்த வௌவால்கள் பழங்களுடைய சாரை மட்டும்தான் உறிஞ்சு குடிக்கும். இந்த பழத்துடைய சக்கைகள் அப்படியே துப்பிரும். ஆனால் வாழைப்பழம் போன்ற மிருதுவான பழங்கள் இருந்தால் அப்படியே முழுதாக சாப்பிடும். சில நேரத்தில் பூக்கள்ல இருக்கக்கூடிய தேனையும் இந்த பழந்தின்னி வௌவால்கள் உறிஞ்சு குடிக்கும். விவசாயிகளுடைய பயிர்களையும் இது காலி செஞ்சிரும். அதனால தான் இது விவசாயிகளுடைய எதிரி என்பதாகவும் கருதப்படுது. ஏழாவது, இந்த வௌவால்களுடைய உடல் அமைப்பை வைத்து இந்த வௌவால்கள் இரண்டு பெரும் பிரிவுகளாக பிரிக்கப்பட்டிருக்குது. முதலாவது மெகாபெட்ஸ், இரண்டாவது மைக்ரோபெட்ஸ் சொல்லுவாங்க. அதாவது பெரிய வௌவால், சிறிய வௌவால். எட்டாவது, இந்த மெகாபெட்ஸ் பெரும் வௌவால்கள்ல மிக பிரதானமானது தான் ஃப்ளைங் ஃபோக்ஸ், அதாவது பறக்கும் நரிகள் என்று சொல்லப்படக்கூடிய வௌவால்கள். இது 41 சென்டிமீட்டர் வரை வளரக்கூடியது. மைக்ரோபெட்ஸ் சிறிய வௌவால்கள்ல பிரதானமானது பம்பிள் பீ அப்படின்னு சொல்லுவாங்க. இது 3 சென்டிமீட்டர் நீளமும் 2 கிராம் எடையும் கொண்டது. ஒன்பதாவது, இந்த வௌவால்களுடைய ஒளி அலைகள் இருள முன்னால இருக்கக்கூடிய பொருட்களை கவனிக்கிறதுக்கு இந்த வௌவால்களுக்கு மியோலி என்ற அலைகள் உதவுகின்றன. மனிதர்களால 80லிருந்து 20,000 அதிர்வெண் அளவுள்ள ஒளி அலைகளை தான் உணர முடியும். ஆனால் இந்த வௌவால்களுடைய தொண்டையிலிருந்து 1,50,000 அதிர்வெண் அளவுள்ள ஒளி அலைகள் உண்டாகின்றன. அந்த ஒளிய வௌவால்கள் சிறிய சிறிய துடிப்பலைகளாக வெளிப்படுத்தும். 17 மீட்டர் தொலைவுல ஏதாவது தடை இருந்தால் இந்த வௌவால் வெளிப்படுத்தக்கூடிய ஒளி அந்த இடத்துல பட்டு ரிட்டர்ன் எக்கோவாக வரக்கூடிய நேரத்தில் அந்த ஒளியுடைய டைம், இது வெளிப்படுத்திய ஒளிக்கும் அது ரிட்டர்ன் வரப்போக்குள்ள ஏற்படக்கூடிய அந்த ஒளியுடைய டைமிங்கை வச்சு தடை எங்கே இருக்கிறது என்ற விஷயத்தை அறிந்து உடனடியாக இந்த வௌவால் பறந்துவிடும். இந்த அளவுக்கு ஒரு ஆச்சரியமான தன்மை இந்த வௌவாலிடத்துல இருக்குது. 10வது, அமெரிக்காவுல காட்டேரி வௌவால்கள் என்ற ஒரு வகை வௌவால் இருக்குது. இந்த வௌவால்கள் இரத்தத்தை தான் குடிக்கும். காட்டு விலங்குகள், ஆடு மாடு போன்ற விலங்குகளுடைய இரத்தத்தை குடிக்கும். சில சந்தர்ப்பங்கள்ல மனிதர்களுடைய இரத்தத்தை குடிப்பதாகவும் சொல்லப்படுது. இந்த வௌவால்களை அடிப்படையாக வைத்து தான் வாம்பயர் என்ற கதைகள் உருவாக்கப்பட்டதாக சொல்லப்படுது. எனவே இது போன்ற சுவாரஸ்யமான பல விடயங்களை நீங்க அறிந்து கொள்ள வேண்டுமா? எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் செய்யுங்க. மேலும் வேற ஏதாவது பத்தி பேசணும்னு நீங்கள் விரும்பினால் கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க, அதிக பயனுள்ளதாக இருக்கும்.